அப்போ இவ்வளோ நல்ல பூ விளையக்கூடிய இந்த பூமி, இத பாதுகாக்கிறதுக்கு இங்க என்ன இருக்கணும்? ஒரு குளிரூட்டும் கிடங்கு இல்ல? பூ என்ன அப்படியே வச்சு இருந்துனே இருக்குமா 10 நாள் வாடாம? அதை நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும், இல்லைன்னா ஒரு ஏசி ரூம்ல வச்சு பாதுகாக்கணும். இங்க ஏதாவது பூ, இவ்வளோ விவசாயிகள், பூ விவசாயிகள் இருக்கீங்க, ஆனா இங்க ஏதாவது ஒரு இந்த மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் இல்ல கீழ்பெண்ணாத்தூர் இந்த பகுதியில இதுக்கு இந்த பூவை சேர்த்து வைக்கிறதுக்கு ஏதாவது கோடவுன் இருக்கா? இல்ல ஒரு ஏசி கோடவுன் தான் வேணும் அதுக்கு. இருக்குதா? இல்லவே இல்லை, கிடையாது. இதெல்லாம் தான் தேவை. ஆனா என்ன அதிகமாக இருக்கிறது இங்க? வைன் ஷாப் அதிகம். நிஜமா உண்மையா சொல்றேன், வைன் ஷாப் அதிகம். நெல் கொள்முதல் நிலையங்கள், நீங்க நெல் விவசாயம் பண்றீங்க, நெல்லை வாங்கி பத்திரமா வைக்கிறதுக்கு நெல் கொள்முதல் நிலையங்கள் 200 இருக்குன்னா ஒயின் ஷாப் 250 இருக்குது தெரியுமா? இந்த மாவட்டத்துல நெல்லை பத்திரமா ஒரு நம்ம வீட்லயே என்ன சொல்றோம், நெல் இருந்தா பத்திரமா ஒரு ரூம்ல பூட்டி வைக்கிறோம். அப்ப இந்த மாவட்டத்துல எவ்வளவு பெரிய பெரிய கோடவுன் கட்டி இவ்வளவு விவசாயிங்க நெல்லை பயிர் பண்றாங்க, அவங்களுக்கு அந்த கோடவுனை கட்டி பூட்டி வைக்காம, அந்த மாதிரி ஒரு கோடவுன்லாம் வைக்காம வெறும் டாஸ்மாக் கடைய கோடவுன், நெல் கோடவுனோட அதிகமா கட்டி வச்சிருக்காங்க. இதுவா நம்ம கேட்டோம்? இத இப்ப இன்னைக்கு என்ன, ஜனவரி 8ஆம் தேதி, அடுத்த வாரம் பொங்கல். ஆனா போன வாரம் ஜனவரி 1ஆம் தேதி புத்தாண்டு, எல்லாரும் happy new year happy new இயர்னு சொன்னீங்களா? 12 மணிக்கு happy Pongal happy Pongal. Happy new இயர்க்கு என்ன தெரியுமா ஆச்சு? ஜனவரி 1 போன வாரம் வியாழக்கிழமை இந்த மாவட்டத்துல மட்டும் 11.78 கோடி, அதாவது 12 கோடி ரூபாய்க்கு குடிச்சுக்கிறாங்க ஒரே நாள். ஜனவரி 1, 2026 அன்று மட்டும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் டாஸ்மாக் சேல்ஸ் 12 கோடி ரூபாய். எங்க இருந்து வந்தது 12 கோடி ரூபாய்? நீங்க தான் கொடுத்தீங்களா? உங்க வீட்டுக்காரங்க எல்லாம் நியூ இயர் ஆச்சே நல்லா சந்தோஷமா இருக்கட்டும்னு யார் கொடுத்தது காசு? 12 கோடி ரூபாய் நீங்க தான் கொடுத்தீங்களா? ஆனா உங்க காசு தான் போயிது 12 கோடி ரூபாய். பின்ன திருவண்ணாமலை மாவட்டத்துல குடிக்கிறதுக்கு வேற பக்கத்து ஊர் மாவட்டத்துல இருந்தா காசு கொடுத்துருப்பாங்க. நீங்க வேலை செஞ்சு நீங்களே எடுத்துக்கிறீங்களா? அப்ப குழந்தைங்களுக்கு யார் பதில் சொல்றது? அப்ப 12 கோடி ரூபாய்க்கு ஒரே நாள் குடிச்சுக்கிறாங்க. கொஞ்சோண்டு வெயிட் பண்ணுங்க. ரேஷன் கடையில அரை அடி கரும்பு, கொஞ்சோண்டு அரை கிலோ அரிசி, அப்புறம் முந்திரி பருப்பு, காஞ்ச திராட்சை இதெல்லாம் எடுத்து, அதுவும் கொடுக்க மாட்டாங்களா கொடுப்பாங்களா தெரியாது. 3000 ரூபாவும் கொடுப்பாங்க. போன வருஷம் 3000 ரூபாய் கொடுக்கவில்லை. ஏன் கொடுக்கவில்லை? தேர்தல் இல்லை. அதற்கு முந்தின வருஷம் ஒரு 3000 ரூபாவோ 1000 ரூபாய் கொடுத்தாங்களா?
கொடுக்கல. ஏன்னா தேர்தல் வரவில்லை. இன்னும் 3 மாசத்துல தேர்தல் வந்துவிடும். அதனாலதான் உங்களுக்கு 3000 ரூபாய் தராங்க. அந்த 3000 ரூபாவும் எப்ப கொடுப்பாங்க? பொங்கலுக்கு கொடுத்துட்டு எங்க போவோம்? எங்கம்மா போவோம்? டாஸ்மாக் போவோம். ஏன் கரெக்டா 3000 ரூபாய் எதுக்கு கொடுத்தாங்க தெரியுமா? பெரும்பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல். இந்த 3 நாளா நீங்க அந்த 3000 ரூபாய் அவங்க குடிச்சே அழிக்கணும்னு கொடுக்குறாங்க. அதான் அதான் உண்மை. மாசம் இதுல இந்த அநியாயம் என்னன்னா, மாசம் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய். அந்த 1000 ரூபாய் எங்க போகுது? அதுவும் டாஸ்மாக் தான் போகுது. அது போற வர்ற வேகமும் தெரியாது, போற வேகமும் தெரியாது. அந்த டாஸ்மாக்ல இருந்து வர இவங்க தான் 12 கோடி குடிக்கிறாங்களே ஒரே நாள். அந்த 12 கோடியை பிரிச்சுதான் உங்களுக்கு 1000மோ 3000மோ போடுறாங்க. உங்களுடைய காசு, உங்களுக்கு வர வேண்டிய பணம், உங்கள் பிள்ளைகளுடைய படிப்புக்காக இருக்க வேண்டிய அந்த பணம் டாஸ்மாக்கு போகுது. டாஸ்மாக்ல இருந்து வர வருமானத்தை வைத்து உங்களுக்கு கிட்ட கொடுத்து உங்களை ஏமாற்றுகின்ற வேலையை தான் இப்ப செஞ்சுட்டு இருக்கிறாங்க.